வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5310 black engine tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. 2007 மாடல், 8ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 55 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பிளாக் இன்ஜின் வண்டி, நல்ல மைலேஜ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 சைஸ் டயர் வருங்க. இன்ஜின் கிளச் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக டாப்பும் பம்பரும் வந்து கட்டியிருக்கிறாங்க. வண்டியில் ஹூக் பெட் கிடையாதுங்க. கை செட்டுலாம் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சேரோடாத வண்டிங்க, தெளிவாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டர் என்டோஸ்மெண்ட் வந்து பிரிக்காமல் இருக்குங்க. 1 இயர் டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் தலைவாசலில் தாங்க வண்டி இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,35,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது John Deere 5310 black engine tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.